விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 31ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை, மார்கழி மாதம் 16ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் டு சப்ஸ்கிரைப், இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூராட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய திதி பிரதமை திதி. இன்னைக்கு நாள் முழுதுமே பிரதம திதி இருக்கிறதுனால ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள், நல்ல சந்திப்புகள் தள்ளி போட்டு பண்றது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்னைக்கு முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், கந்த சஷ்டி கவசம் காதுகளால் கேட்கிறதும், முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல அவர் மயிலுடன் வீற்றிருக்கும் ஆலயங்கள்ல அவரை 3 முறை வேகமாக வலம் வருவதும், சிகப்பு நிற பழங்கள் மலர்கள் அவருக்காக சமர்ப்பணம் செய்வது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும் இந்த சந்திராஷ்டமத்தை. இப்படி சந்திரன் பூராட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த பரப்பி வைக்கிறது, பரப்பி வைக்கிறது என்ன சார் பரப்பி வைக்கிறது? இல்ல பர்ஃபி இல்லைங்க, பரப்பி, கடப்பரப்பி, நிறப்பரப்பி எல்லாம் பார்த்தா ஜாமான் சட்டெல்லாம் அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் அங்கேயுமா ரேண்டமா டிஸ்பர்ஸ் ஆகி இருக்கும். கண்ணே கட்டுதுன்னா பாத்துக்கங்களேன். அப்ப தனி ஆளா, தனி தனி தவுளு தனி தவுளுன்னு தனியே தன்னந்தனியே தனிமையிலே இனிமை காண முடியுமான்னு நம்மளை விட்டுட்டாங்க. ஒரே ஆளா ஒன் மேன் ஷோவா எல்லாத்தையும் பார்த்து கடப்பரப்பி வைக்க வேண்டிய தருணம். அட போப்பா ஆள் வர விட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆள் வரல, ஆள் போன் எடுக்கல, ஆள் ஊருக்கு போனவங்க வரல அப்படின்னு கொஞ்சம் ஏக்கப்பட வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேர்களுக்காக இருக்கும். வீட்டுல இருக்கிற ஜாமான் சட்டெல்லாம் பரப்பி தான் இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த சில்னஸ் சார், ஹீட்டர்லேயே தண்ணி சூடா வரமாட்டேங்குது சார், காஃபி டீலாம் சூடா வரமாட்டேங்குது சார், சாதம் கொதிக்கிறதுக்குள்ள இந்த பால் காயறதுக்குள்ள ரொம்ப நேரம் ஆகுது, சில்லுன்னு இருக்கு அப்படின்னு இந்த ஜில்லு அப்படின்னு ஜல்லு அப்படின்லாம் சொல்ற விஷயங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை. நம்ம தும்மினோம்னா எப்பவும் வாசலுக்கு கேட்கும், இல்ல எல்லைக்கு கேட்கும். இந்த தடவை பாருங்க, பார்டர் விட்டு பார்டர்லாம் கேட்கும்னா பாத்துக்கங்களேன். அப்போ மூக்கு மிளகா மாதிரி, என்ன சாதா மிளகா இல்ல, குடமிளகா மாதிரி சிவந்து போய் இருக்க வேண்டிய தருணம். சார் கர்ச்சிப்பு இல்லை சார், துண்டை காணோம், ஐயோ பழைய துணியை காணோம், வேஷ்டி துணியை காணோம், அதை காணோம் இதை காணோம்னு தேட வேண்டிய தருணங்கள். இஎன்டி காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவு, லேசா சளி பிடிச்சிக்கிச்சு சார், ஜல்பு பிடிச்சிக்கிச்சு சார், சந்திரனுக்கே தோஷம். அப்ப உங்களுக்கும் ஜல தோஷம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். இன்ஃபேக்ட் சந்திரன் உங்க ராசியில தான் உச்சமுடைகிறாரு. அப்ப அந்த சில்னஸ் கொஞ்சம் தூக்கலாவே இருக்கும். கொஞ்சம் ஏசி, இந்த குவிஷு தலையை அப்படியே தோட்டாம போறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. வெளியில ஜில்லுன்னு இருக்குதுங்கிறதுக்காக ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருந்துடாதீங்க. அதே மாதிரி காதை கவர் பண்ணணும், தலையை கவர் பண்ணணும். ரிஷப் ராசி நேர்களே கவர் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற மிதுன ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. ஆஹா சார், மாமனார் மாமியார் மைத்துனர் அவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒரு பாசம், ஒரு அன்பு, இதை எதிர்பார்க்க வேண்டிய ஒரு தருணம். டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு ஷார்ப்பா இருக்கும். எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம். பிடிவாதம் அப்படிங்கிறது பிடிச்சு அடம் பிடிச்சு அந்த காரியத்துல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. ஆகக்கூடி ஜெயம் அப்படிங்கிறது உண்டு. ஜெயம் கொண்டான், வந்தார்கள் வென்றார்கள் சென்றார்கள் அப்படின்னு எடுத்த காரியத்துல வெற்றி அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி நீங்க யூகிச்ச விஷயங்கள் மிக சரியா இருக்கும். கான்சன்ட்ரேஷன் பவர் அப்படிங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்து எனக்கும் கான்சன்ட்ரேஷன் பவர் உண்டு தானே. ஆமா, எல்லாரோட கான்சன்ட்ரேஷனும் உங்க மேலதான் இருக்கும். உங்களை நம்பிதான் மொத்த குரூப்புமே இருக்காங்க, மொத்த டீமுமே இருக்காங்க, மொத்த குடும்பமுமே இருக்காங்க. நீங்க என்ன செய்ய போறீங்க, என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கிறத அண்டர் the surveillance அப்படிங்கிறது தான். உங்களை எல்லாரும் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. பொய் சொல்லலாம், இந்த மாத்தி கொடுத்துடலாம், அடா அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த லேசினஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சுன்னா சத்தியமா சொல்றேன், மாட்ட போறது நீங்களா தான் இருக்கும். எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது அவ்வளோ ஃபேவரபிளான பாயிண்ட் கிடையாது. போராட்டம் அப்படிங்கிறது இருக்கும், மன போராட்டம், மூடு ஸ்விங்கு. நீங்க போட்ட பிளான் ஒண்ணு, ஆனா நடக்கிறது நாலு. பா செலவெல்லாம் யார் ஏத்துக்கிறது, இந்த செலவெல்லாம் நான் வச்சுக்கவே மாட்டேன், இந்த காருக்கெல்லாம் காசு நான் கொடுக்க மாட்டேன், இந்த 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 லக்ஸுரி செலவு அப்படிங்கிறத நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். நீங்க மட்டும் லக்ஸுரியான ஆளு, அப்புறம் செலவு லக்ஸுரியா வந்தா ஏத்துக்க மாட்டேன்னா எப்படி? கொஞ்சம் லக்ஸுரியான செலவுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அமைப்பு. அந்த திடீர் விரயம், திடீர் செலவு, கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ் வரும். உங்க தலையில அப்படி டைஸை உருட்டிடுவாங்க, அப்புறம் உங்க பேர் வந்துடும். உருட்டு அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு.
அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தெய்வம் இருக்க திசையை பார்த்து நான் கையெடுத்து கும்பிடுறேன். அதுவும் முருகன் இருக்க திசையை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். இன்னைக்கு முருகன் பெயர் கொண்ட ஒருவரை சந்திக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். கார்த்திகேயன், சண்முகன், சரவணன், குகன், சண்முகப்பிரியா, சரவணப்பிரியா, ஹரஹரப்பிரியா இப்படிலாம் சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் நீங்க சிரிச்சுக்கிட்டே கிண்டல் அடிச்சுட்டே சொல்லிட்டு இருக்கீங்க சார். ஆனா கொஞ்சம் சிரிச்சுதான் பார்ப்போமே, இந்த கிரகங்கள் கொடுக்குற துயரம்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதே மாதிரி நம்ம போடுற பிளான் நடக்கல இல்ல, ஆனா இன்னைக்கு சிம்மராசி நேயர்களே நீங்க போடுற பிளான் ரொம்ப தெளிவா நடக்கும். அதுக்கு முருகனோட அனுகிரகம் அப்படிங்கிறது தெளிவா இருக்கும். நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், நல்லவர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியம், தெய்வம் இருக்குங்கிறத உணர்ந்துக்கலாம் அப்படின்னு சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், வரலாறு மிக முக்கியம். சிம்மராசி நேயர்களே, உங்களை பத்தி நான் பழைய நினைவை யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்டையாவது ஷேர் பண்ணி நான் அப்படி படிச்சேன், நான் அப்படி இருந்தேன், நான் அப்படி வேலை பார்த்தேன், நான் அப்படி செஞ்சேன் அந்த குடும்பத்துக்கு அப்படின்னு வாய் விட்டு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஆனா பாருங்க, யாராவது இதெல்லாம் நினைச்சு பார்த்து ஒரு 4 வார்த்தை நல்லா பேசுறாங்களான்னா பேச மாட்டேங்கிறாங்க, மறந்து போயிடுறாங்க, நினைச்சதை மறந்து போயிடுறாங்க, வாங்கி சாப்பிட்டதை மறந்து போயிடுறாங்க அப்படின்னு. இந்த மறந்து போயிடுறாங்க அப்படின்னு அடுத்தவர்களை பார்த்து சொல்ல வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக. தெய்வ பக்தி, விடாமுயற்சி, கான்ஃபிடன்ஸ், இதுதான் உங்களை இன்னைக்கு வந்து ஜெயிக்க வைக்கும். அதே மாதிரி நம்பிக்கை, நாணயம், கைராசியை காப்பாத்திடுவீங்க. வரலாற்று சோடுகள்ல உங்களுடைய பெயரை எழுத வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். இதிகாசங்கள், புராணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அதாங்க எஸ்டிடி. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், இந்த ரேஞ்சான வண்டியெல்லாம் பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். எனக்கும் வண்டியில ஏசி உண்டு தானே, கொஞ்சம் லைட்டா தூக்கலா வைங்க. ஆனால் ஏற்கனவே சில்லுன்னு தான் இருக்குது, இதுல போய் என்னத்தை தூக்கலா வைக்கிறது, போ போ ஏசி வந்துடும், கவலைப்படாதீங்க. Shopping complex, super market, sir செலவு பண்ணியே தீரணுமா, பர்ச்சேஸ் பண்ணியே தீரணுமா, வாங்கியே ஆகணுமா? இந்த பிராண்டட் ஐட்டம், நான் பிராண்டட் ஐட்டம், நம்ம எப்பவும் பிராண்ட் ஓரியன்டான ஆள், அதுவும் விலை குறைச்சு வேணும், ரெண்டுமே எப்படி சாத்தியமாகும்? விளம்பரத்துக்கு மயங்காத உலகம், விளம்பரத்துக்கு மயங்காத நபர்கள் யாராவது இருக்காங்களா? கன்னிராசி நேர்களே நீ கொஞ்சம் விளம்பரத்துக்கு லேசா மயங்குவீங்க. அதே மாதிரி ப்ரொமோஷன், மார்க்கெட்டிங் ஆக்டிவிட்டீஸு, இந்த கிரெடிட் கார்டு, அப்புறம் இந்த இன்சூரன்ஸு, அப்புறம் இந்த லோனு, ஹவுசிங் லோனு, இந்த ஷோகேஸ், இதெல்லாம் பாருங்க அப்படின்னாங்கன்னா, அட ஃப்ரீ சர்வீஸ் தானே, கொஞ்ச நேரம் டைம் செலவு பண்ணி பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் படிச்சு பாருங்க. இன்னைக்கு ஏன் வியாபார ஸ்தலம் ரொம்ப பெருகிக்கிட்டே வருது, அதுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட்டிங் ஆக்டிவிட்டீஸ்லாம் ஜாஸ்தி போகுது. ஆகக்கூடிய ஒரு மார்க்கெட்டிங் ஆக்டிவிட்டியாவது இன்னைக்கு கண்டிப்பாக பார்ப்பீங்க. பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டும்பாங்க, அதே மாதிரி எங்களை இதை கொஞ்சம் ஆதரவை தெரிவிங்கம்பாங்க, ஒரு இதை வாங்கிக்கங்க அப்படின்னு. இந்த insurance, bank loan, credit card, இது போன்ற விஷயங்கள் அட்லீஸ்ட் ஃபோன்லையாவது உங்களுக்கு ஒரு விளம்பரமா வரும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு அனுசரணை. அதே மாதிரி சகோதர சகோதரிகள்கிட்ட நல்ல கலந்துரையாடல்கள். ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். பணத்தை பத்தின கவலை துலாம் ராசி நேயர்களுக்கு வேண்டாம். விட்ட குறை, தொட்ட குறை, அங்க நின்ன குறை, அங்க வராத குறை எல்லாம் இன்னைக்கு சால்வ் ஆயிடும். ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். அதே மாதிரி பிரயாணத்திற்கான ஏற்பாடு, அதே டிராவல், ஃபுட்டு, அகாமடேஷன் இது போன்ற விஷயங்கள் தெளிவா பிளான் பண்ணிக்கலாமா அப்படின்னு. குடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சி தர வேண்டிய பழைய கடன்களை அடைக்கிறதும், வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள். இந்த பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ் இதற்கான விரயங்கள் அப்படிங்கிறதும் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். எப்பவும் பாருங்க, நீங்க சிம்பிளான ஆள் தான். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் அந்த கிராண்டா இருக்கிற அந்த பர்ஃப்யூம், கிராண்டா இருக்கிற அந்த பவுடர், கிராண்டா இருக்கிற அந்த காஸ்மெட்டிக்ஸ் தன் மீதெல்லாம் ஈர்ப்பு. அதுலேயும் இந்த பாரம்பரியமான காஸ்மெட்டிக்ஸா ஆயுர்வேதிக்கா அப்படிலாம் விசாரிக்க வேண்டிய தன்மை. காஸ்மெட்டிக்ஸ்ல ஏதுங்க ஆயுர்வேதிக்கு, எல்லாமே மாடர்ன் தான் அப்படின்னு மாடர்னைசேஷனை தொட வேண்டிய தருணம். அங்கேயும் பாருங்க, பாரம்பரியத்தை தேடியே போகக்கூடிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஹென்னா பவுட்ரு, மருதாணி, மெகந்தியை நம்ம இதுன்னு சொல்ல முடியாது, ஆனாலும் அதையும் நீங்களே நினைச்சிட்டு இருப்பீங்க. இப்படி இந்த பாரம்பரியத்தையும் மாடர்னைசேஷனையும் சேர்த்து பார்க்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக அந்த டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆயிடும். ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம். இந்த டக்கப்போரு, இந்த அக்கப்போரு, இந்த வைக்க போரு, ஒரே போர் அப்படின்னு. போர்னா என்ன? சண்டை. அப்போ குடும்பத்துல இருந்த வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், அன்புக்குரிய துணை கிட்ட இருந்த அதிருப்திகள், கோபதாபங்கள் இன்னைக்கு சால்வ் ஆயிடும். கொஞ்சம் காம்ப்ரமைஸா பேசுறதும், விட்டு கொடுத்து போறதும், அரவணைத்து செல்வதும், பரவாயில்ல மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம் அப்படின்னு அனுசரித்து போக வேண்டிய தருணம். நீங்க தாங்க அதுலயே விட்டு கொடுத்து போவீங்கன்னா பாத்துக்கங்களேன். அப்புறம் காரியம் நடக்கணும்ல, குடும்பத்தை ஓட்டணும்ல, வண்டியை தள்ளிக்கிட்டு போகணும்ல. இந்த வண்டி நின்று போச்சுன்னா அதுக்கப்புறம் குடும்பம் ஓடாது, குடும்பங்கிற வண்டி ஓடாது, கொஞ்சமாவது தள்ளி விட்டுக்கிட்டு தான் போகணும். என்ன பண்றது? சில உறவுகளை விருச்சிகராசி நேயர்களே தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இவங்க கூட கட்டி பிடிச்சி பொழப்பு நடத்தி தான் ஆகணும். இந்த கரடி மரத்தை கட்டி பிடிச்சி சுற்றி வந்த மாதிரி கொஞ்சம் சுற்றி வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்ற தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். வேண்டா வெறுப்பு தான் எனக்கு தெரியுது, ஆனால் என்ன பண்றது, பொழப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அப்புறம் அன்றாட தேவைன்னு ஒன்று இருக்குல்ல, அனுசரிச்சு தான் போகணும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்பீடுனா ஸ்பீடு, சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம். இப்ப மனதுல ஒரு சந்தேகம், அதுக்கு விடை சொன்னா 1000 பொற்காசு பரிசு. அட கேள்வி கேட்டுட்டா விடை தெரிஞ்சிடும். ஒருத்தர் மனசுல என்ன இருக்குன்னு சொல்ல முடியுமா? ஆனா நீங்க மனசுல என்ன இருக்குங்கிறதையும் கிரகிச்சு சொல்லக்கூடிய தருணம் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, இனிப்பு பொருட்கள், ஸ்நாக்ஸு, ஸ்வீட்ஸு, பழங்கள் மலர்கள் உங்களை தேடி வர வேண்டிய தருணங்கள். அடடா அடடா, ஆமா சார் ஆமா சார், காசு கொடுத்து வாங்கிடலாம். ஆனா இதெல்லாம் ஒரு அன்பு பொருளா ஒரு அன்பு பரிசா வரும் பொழுது, அட பொதுமக்களா பார்த்து கொடுக்குற வெகுமதின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லஞ்சமா கூட வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. உறவுகளுடைய உன்னதத்தை இப்படி சில கிஃப்ட் பொருட்கள் மூலமாகவும் ஸ்நாக்ஸ் மூலமாகவும் ஸ்வீட்ஸ் மூலமாகவும் பழங்கள் மலர்கள் மூலமாகவும் அனுபவிக்க வேண்டிய தருணம் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி ஹெல்த்ல பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். Better for you. மருந்து மளிகை மாத்திரை இந்த ஸ்டாக்ஸை சரியா ரீப்ளேஸ் பண்ணி அப்பா கரெக்டான ட்ராக்ல தான் வண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு, வண்டி கரெக்டா போகுது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம், நிக்கலைங்க போகுது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிச்சே தீருவீங்க. வைராக்கியத்துக்கு ஒரு குறையும் வராது. அனைவர்கிட்டையும் நல்ல பெயர் அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பேசுவோர் பேசட்டும், ஏசுவோர் ஏசட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், போகட்டும் கண்ணனுக்கே அப்படின்றது. இந்த ரெண்டு காது எதுக்குன்னா இந்த பக்கம் வாங்கி இந்த பக்கம் கொடுத்துறது தான். விமர்சனங்களுக்கு செவி சாய்க்காதீங்க. என்ன அர்த்தம்னா கண்டிப்பா உங்களை விமர்சனம் பண்ணுவாங்க, உங்களை தரம் குறைவாக பேசுவாங்க, கேலி கிண்டல் இருக்கும், உங்களை பத்தின வஞ்ச புகழ்ச்சி அணி இருக்கும். சார் என்ன சார், ஆமா சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே இது போன்ற தவிப்புகள், தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். சந்திரன் உங்களுக்கு பின்னாடி தான் நிற்கிறாரு. அவ பின்னாடி நிற்கிறவங்கள பாருங்களேன், பயங்கரமா உங்களை பத்தி விமர்சனம் பேசிட்டே இருப்பாங்க. உங்க முன்னாடி யாரும் பேச மாட்டாங்க மகர ராசி நேயர்களே, பின்னாடி பேசும் அதுவே உங்க காதுல கேட்கும்னா பாத்துக்கங்களேன். அப்ப மனசு ஊனப்பட்டுருச்சு சார், wounded I'm wounded அப்படின்னு கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய தருணங்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் செவி சாய்க்காதீங்க. என்ன அர்த்தம்னா நீங்க வளர்றீங்க, நீங்க ஜெயிக்கிறீங்க, நீங்க டேலண்டா இருக்கீங்கிறது தான் அர்த்தம். அதை பொறுத்துக்க முடியாம அவங்க எல்லாம் அப்படி பேசுறாங்க. வாழ்ந்தாலும் இந்த உலகம் பேசும், தாழ்ந்தாலும் இந்த உலகம் ஏசும். இதுக்கெல்லாம் காது கொடுக்கவே கொடுக்காதீங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களும் குறுக்கு வழிகள் வேண்டாம், ஏமாற்று வேலை வேண்டாம். அதே மாதிரி மிகைப்படுத்தி பேசிடலாம், பொய் ஆகவே ஆகாது, மாட்டிப்பீங்க. அதுதான் சார் என்ன சார் இப்படி பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும்பாங்க. பொருந்தாத ஒரு பொய்யை சொல்லிட்டு என்னடா நான் படுற பாடு இருக்கே அப்படின்னு. இந்த அடிமைத்தனம் அடிமைத்தனம், ஆமா சார் என்ன ஒரு அடிமை மாதிரி பாக்குறாங்க அப்படின்னு. அடிமை பெண் இல்லை, அடிமைத்தனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணம். யாருக்கிட்டையாவது பதில் சொல்லிக்கிட்டு, யாருக்கிட்டையாவது ஒரு காரணம் விளக்கம் சொல்லி, எங்க போறீங்க, எப்ப வருவீங்க, எப்ப எது வரைக்கும், என்னது அப்படிங்கிறப்ப என்னடா அது, இதுக்கு கூட ஒரு சுதந்திரம் இல்லையா, நம்ம மனசுல ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த கூட பண்ண முடியறது இல்லையான்னு. அதே மாதிரி ஜில்லுன்னு இருக்கிற உணவுப் பொருளை ஃப்ரிட்ஜ்ல இருந்து அப்படியே எடுத்து சாப்பிட்டா கண்டிப்பா காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை மாட்டிக்கும். ஒன்னே ஒண்ணு, பழி வாங்குறேன், சண்டை போடுறேன், மனசுக்குள்ளேயே எதையும் வச்சிருக்க கூடாது. Please, sorry, excuse me, thank you, இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸை எடுத்து எடுத்து பேசிக்கிட்டே இருக்கணும் எல்லா இடத்துலையும். ப்ளீஸ் சொல்லணும், thank you சொல்லணும், சாரி சொல்லணும். யாருக்கிட்டையாவது ஒரு உதவி கேட்கும் போது அவங்க அதை செய்யலைன்னா கூட பரவாயில்லைங்க, இருக்கட்டுங்க, தப்பு இல்லைங்க அப்படின்னு போனீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை back to back appointments, meeting, conferences. நீங்க வாழ்த்து சொல்லலைன்னா கண்டிப்பா கோச்சுப்பாங்க. அதாங்க இன்னும் ஒரு நாள் தானே இருக்குது, ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லி தானே ஆகணும். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பாருங்க, நமக்கு டைமே இல்லை. ஆஹா, ஒரு லிஸ்ட் போட்டு வச்சுட்டு ஷோ இவரை விட்டுட்டோமோ, அச்சோ அவரை விட்டுட்டோமோ, அச்சோ அவரை விட்டுட்டோமோ அப்படின்னு இந்த விட்டுட்டோம் அப்படிங்கிற விட்டு போச்சு, தடுமாறி போச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, லாஸ்ட் மினிட் ரஷ்.
கடைசி நிமிஷத்துல ஞாபகம் வந்துச்சு, இந்த 4 பேரையும் விட்டேன் பாரு, இவங்க ரொம்ப முக்கியமானவங்க இல்லையா அப்படின்னு. இந்த முக்கியமா அப்படிங்கிற விஷயம், இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத கொடுக்கறதுக்கான தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, வயலூர்ல இருக்க முருகனை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.